வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நடிகர் விஜயை தாக்க தொடங்கியிருக்காரு. அதை விட உச்சமாக அணில் குஞ்சுகள் அப்படின்னு விஜயனுடைய ரசிகர்களை கொச்சைப்படுத்துறதுலேருந்து தொடங்கி விஜய்க்கு எதிராக விஜய் அப்படிங்கிறவரை தளபதி அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் கூப்பிடுறது இவருக்கு தலைவலி தலைவலின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குது அப்படின்னும், டிவிகே டிவிகே டிவிகேன்னு அவர் சொல்கிறது டிவிகே புறப்பட்டாங்களா அப்படின்னும் ரொம்பவே ஒரு எள்ளி நகையாடி விஜயை சிறுமைப்படுத்தியிருக்காரு, தாவேக்காவை சிறுமைப்படுத்தியிருக்கார். சீமானுக்கு இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்ன? சீமான் இதனால் வர திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில அந்த பந்தை அப்படியே தாவேக்காக்கு எதிராக திருப்பி இருக்கக்கூடிய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சீமான் சீமானுடைய ஆரம்பகால அரசியலை நம்ம எடுத்து பார்த்தா அவர் ஒரு இடதுசாரி இயக்க சிந்தனையாளராக தான் தன்னோட வாழ்வை தகவமைத்து கொண்டவர். கலை இலக்கிய பெருமன்றமாக இருக்கலாம், முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமாக இருக்கலாம், இது எல்லாமே கம்யூனிஸ்ட் கட்சிகளோடது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். இவர்கள்லாம் விடிய விடிய இரவுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்துச்சு. அந்த நேரத்தில் பல இரவுகளில் விடிய விடிய மேடையில் பேசக்கூடியவராக இருந்தவர் தான் சீமான் அவர்கள். ஒரு காலகட்டத்தில் அவர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் நடத்தி விட்டு சென்ற நாம் தமிழர் இயக்கத்தை அவர் மீண்டும் நடத்த தொடங்குறாரு. நடத்த தொடங்குறது மட்டும் இல்லாமல் அந்த நாம் தமிழர் இயக்கத்தின் அவர் கையில் எடுத்த ஆரம்ப காலகட்டத்தில் சரியாக சொல்ல போனால் அது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் வாக்கில் இருக்கலாம், ஈழ பிரச்சனையை முன்னிறுத்தி ஒரு தமிழ் தேசியத்தை அடர்த்தியாக பேசவும் தொடங்கியிருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்லாம் பேச ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தேர்தல் ரீதியாக ஓட்டு ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தது. தமிழக அரசியல் களத்தில் பல புதுமைகளை புகுத்தினார் சீமான் அவர்கள். இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் சரி பாதிய நூற்றி பதினேழு தொகுதிகளை ஆண்களுக்கும் நூற்றி பதினேழு தொகுதியை பெண்களுக்கும் ஒதுக்கினார். தனி தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டு இருந்த பட்டியல் சமூக இளைஞர்களை, பட்டியல் சமூக மக்களை பொது தொகுதிகளையும் வேட்பாளராக்கினார். இப்படி சில சில அரித்மெட்டிக்காக சில வேலைகள் செய்து சீமான் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசு பொருளாகவும் ஆக்கினார். அடர்த்தியான தமிழ் தேசியம் பேசினார். தொடர்ந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டில் கூர்மையாக இருந்தார். அதற்கு அவருக்கு கைமேல் பலன் கிடைத்ததா என்று கேட்டால் படிப்படியாக பலன் கிடைத்தது. நீண்ட நெடிய ஒரு உழைப்பு தேவைப்பட்டது. அந்த உழைப்பினுடைய எதிரொலியாக பலனாக அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தனித்தே களம் கண்டு எட்டு சதவீத வாட்டுகளை எடுத்துக்காட்டார். எட்டு சதவீதம் என்பது தேர்தல் ஆணையத்தால் ஒரு அரசியல் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எட்டு சதவீதம் ஓட்டுப்பதிவு அவசியம். அந்த இலக்கையும் சீமான் எட்டினார். தொடர்ச்சியாக அவர் வந்து இப்போ அண்மையில் கூட மாடுகளுக்காக மாநாடு நடத்துகிறதா இருக்கலாம். முதன் முதல்ல பாஜகலாம் வேல் யாத்திரை நடத்துவதற்கு முன்பாக எங்கள் முப்பாட்டன் முருகன் என்று அவரும் ஒரு யாத்திரையை தொடங்கினார். அவரும் சில விஷயங்கள் பண்ணார். இப்படி அவர் என்ன ஸ்டாண்ட் எடுப்பார் என்பதையெல்லாம் தாண்டி அவர் கருத்தியல் ரீதியாக ஒரு இளைஞர் கூட்டத்தை உருவாக்குறார். இந்த இடத்துல தான் அவர் விஜய் எதிர்க்க காரணமும் வருது. நடிகர் விஜய் அரசியல் களத்திற்கு வந்தவுடன் முதல்ல என் தம்பி, அன்பு தம்பி, பாச தம்பி என்பது உள்ளிட்ட பல ஸ்டாண்டுகளை எடுத்து பார்த்தார் சீமான் அவர்கள். ஆனால் விஜய் அவரை பொருட்படுத்தலை.
விஜய் அவரை கண்டுகொள்ள என்பதை தாண்டி விஜய் தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியாரையும் அறிவித்தார். பெரியாருடைய கடவுள் மறுப்பு என்கிற ஒரு கொள்கையை தவிர மற்ற விஷயங்களை நாங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கிறோம் பெரியார்கிட்ட இருந்து அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதே நேரத்தில் சீமான் பெரியாரை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருந்தார். ஸோ அங்கே அடிப்படையிலேயே இரண்டு கட்சிகளுக்கும் முரண் இருப்பதை போல வந்துவிட்டது. இங்கே நடிகர் விஜய் அவர்கள் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்ட்டார். ஆனால் சீமான் அவர்கள் பா சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாண்டுக்குள்ள வந்துட்டார். இதனால இரண்டு பேருக்கும் இடையில கருத்தொற்றுமை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இந்த நிலையில தான் விஜய் பல கட்சிகளுடைய ஓட்டுகளையும் டேமேஜ் பண்றார். திமுகவினுடைய இளைஞர்கள் ஓட்டுகளும் போகுது, அண்ணா திமுக ஓட்டும் போகுது, எல்லா கட்சியினுடைய ஓட்டும் போவதை போல சீமான் கட்சிக்கும் அவரால் சேதாரம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளைஞர்கள் கூட்டத்தில் பெரும்பான்மை இளைஞர்கள் கூட்டம் யார் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் பின்னாடி தான் இருக்காங்க. சமூகங்களை நீங்கள் பிரிக்காம, ஒரு ரிலீஜியன் ரீதியாக பிரிக்காம எல்லா தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இளைஞர்கள் கூட்டம். ஒரு கட்சி புதிதாக வரக்கூடிய ஒரு இயக்கம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்டாண்டு காலமாக ஒரு ஓட்டு போடுற கல்ச்சர் மக்களுக்குள்ள ஊடுருவி இருக்கும். பல நெடுங்காலமாக அவர்கள் வாக்களித்து கொண்டே இருப்பாங்க. அந்த இயக்கத்திலிருந்து உடனடியாக இன்னொரு ஒரு புதிய கட்சிக்கு போட்டுற மாட்டாங்க. ஆனால் ஒரு புதிய ஜென்ரேஷன் உருவாகுது இல்லை, ஒரு நியூ ஓட்டர்ஸ், அந்த ஓட்டர்ஸ் கிட்ட முதல்ல ரொம்ப எளிதாக ஈர்த்திட முடியும். அப்படி சீமான் அவர்களுக்கு உருவானது எட்டு சதவீத ஓட்டு என்பது படிப்படியாக புதிய புதிய வாக்காளர்கள் வர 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 அவர் உருவாக்கிய ஒரு வாக்கு திரட்டல். நீங்க நல்லா உள்வாங்கலாம், அறுபது வயசுல எழுபது வயசுல சீமான் அவர்களுக்கு ஓட்டே இல்லையானா இருக்கலாம். பட் சதவீத அடிப்படையில் அவருக்கு இருக்கக்கூடிய அதிக ஓட்டுகள் என்பது முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக இருப்பாங்க. இப்ப நடிகர் விஜய் போன்றவர்கள் அரசியல் களத்துக்குள்ள புதிதாக வருகிறப்ப மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று ஒரு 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 பிரச்சாரம் முன்னெடுக்கப்படக்கூடிய நேரத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக அறிவித்தால் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று போட்டியாக ஒரு இயக்கத்தை நடத்துகின்ற, அல்லது ம விக்கிரவாண்டியிலே ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி காட்டிய, அடுத்து மதுரையிலே திரட்ட இருக்கிற விஜய் அவர்கள் யாருக்கு அச்சுறுத்தலாக மாறுறாரு? திமுக அதிமுகவுக்கு அல்ல. ஏனென்றால் அவைகள் இரண்டும் ஒரு வலுவான ஏற்கனவே வலு கட்டமைப்பை கொண்ட ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்த வாக்காளர்களையும் கொண்ட ஒரு இயக்கங்கள். அதனால அங்கே உடனடியாக அது ரியாக்ட் ஆகாது. அப்ப அந்த ரியாக்ட் எங்க ஆகும்னா, வேறு யார் மாற்றாக இளைஞர்களை கையில் வைத்திருக்கிறார்களோ அவர்களை நோக்கி அது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப அந்த இளைஞர்கள் கூட்டத்துக்குள்ள அது கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறப்ப அந்த இளைஞர்கள் இன்னைக்கு சீமான் பின்னாடி இருக்காங்க. அப்ப சீமான் என்ன நினைக்கிறான்னா, நம்ம உடனடியாக எதிர்க்க வேண்டியது திமுகவை, அதிமுகவை, பாஜகவை உள்ளிட்ட கட்சிகளை தாண்டி நம்மோடு சமபலத்தோடு இருக்கக்கூடிய, அல்லது நம்மை விட அசுர பலத்தோடு இருக்கக்கூடிய, அல்லது நம்மோடு அசுர பலத்தோடு இருப்பதாக நம்பப்படக்கூடிய இளைஞர்கள் வாக்குகளை பெருவாரியாக கொண்டிருக்கக்கூடிய விஜயை அடிக்கலைன்னா நம்ம அந்த இடத்துல காலியாயிருவோம் என்கிற ஒரு அச்சம் இயல்பாகவே சீமான் அவர்களுக்கு எழுகுது. சீமான் எவ்வளவு பெரிய ஆளுங்க, அவர்களெல்லாம் பயப்படுவாரா என்று கேட்டால், விஜயா சீமானா யாருக்கு கொள்கை தெளிவு? சீமானுக்கு தான். விஜயா சீமானா யாருக்கு அரசியல் தெளிவு இருக்கிறது? சீமானுக்கு தான் இருக்கு. ஆனால் முகவசீகரம், கவர்ச்சி, அந்த அரசியல் பாங்கு, அல்லது அந்த பின்னால் இருந்து ரசிகர்கள் கூட்டம் வீட்டுக்கு ஒருவர் இருப்பதாக இருக்கலாம், பெண்கள் ஓட்டுகள் இருப்பதாக இருக்கலாம், பெண் இளம் பெண்கள், யுவதிகள், யுவர்கள் இருப்பதாக இருக்கலாம், எல்லாம் விஜய்க்கு இருக்கு. ஸோ சீமான் அவர்களுக்கு விஜயை தாக்கி தன்னுடைய ஓட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா சீமான் வேற விஜய் வேற என்பதை அவருடைய ஃபாலோவர்ஸாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் தான் விஜய்க்கு எதிரான ஆயுதத்தை எய்தத் தொடங்கியிருக்கிறார் சீமான். விஜய் எந்த பதிலும் வழக்கம் போல சொல்ல மாட்டார், விஜய் இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இன்னைக்கு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் சீமான் பொதுக்கூட்டத்தில். அனில் குஞ்சு என்று அவருடைய ரசிகர்களை கலாய்த்திருக்கிறார். எனக்கெல்லாம் வியூகம் வகுக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லைங்க, நான் ஒரு ஆளு தான், நான் ஒத்த மனுஷன்தான், எனக்கெல்லாம் அரசியல் வியூக வகுப்பாளர்கள் கூட கிடையாது என்று அவர் முழுக்க முழுக்க விஜயை குறிவைத்து காய் நகர்த்தி இருக்கிறார், டேமேஜ் செய்திருக்கிறார். விஜய்க்கு ஒரு வழியே இல்லை, அண்ணே என்னன்னே என்னை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்கன்னு கேட்பதாக அவர் நினைத்திருக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. பார்க்கலாம், காலமும் நேரமும் யாருக்கு இதில் சாதகத்தையும் யாருக்கு பாதகத்தையும் கொடுக்க போகிறது என்பது நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தேர்தல் முடிவுகளில் தான் தெரியும். அது வரைக்கும் நமக்கு தெரியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து ஒரு வலுவான ஓட் பேங்கை இப்போ நிரூபித்திருக்கிறார், எட்டு சதவீத ஓட்டை காட்டியிருக்கிறார். ஆனால் நடிகர் விஜய் இதுவரை தன்னுடைய பலத்தை நிரூபிக்கவில்லை. தனக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்கு என்பதை அவர் வர்ற தேர்தலில் தான் காட்ட போறார். பெருவாரியான இளைஞர்கள் கூட்டத்தை அவரால் கூட்ட முடிகிறது. கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா? வருகிறவர்கள் எல்லாம் அவருக்கு வாக்குகளாக போடுவார்களா? அந்த இளைஞர்களுடைய குடும்பத்தினர் வெவ்வேறு கட்சிகளில் இருப்பாங்களே, அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது உள்ளிட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் இருக்கு. ஆனால் இன்னொரு கேள்வி கூட இருக்கு. நடிகர் விஜய் விக்கிரவாண்டி மாநாட்டிலே சொல்றாரு, நான் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, யார் வேணாலும் என் கூட வரலாம் அப்படிங்கிறார். ஆனால் சொல்லி ஓராண்டுகள் ஆகுது, இரண்டாவது மாநாடு போட போறாங்க, இதுவரை யாரும் வரல. அப்ப விஜய்க்கு வேறு வழி இருக்கிறதா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் விஜயை சீமான் பாய தொடங்கியிருக்கிறார். விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிக மோகத்தினால், நடிக மோகத்தினால், அவருக்கு இருக்கக்கூடிய திரை பிம்பத்தினால் திமுக அதிமுக கூட அவரை எதிர்க்க முடியாத நேரத்தில், எதிர்க்க துணியாத நேரத்தில் சீமான் துணிச்சலாக எதிர்க்கிறார், களமாடுகிறார். இது சீமானுக்கு சாதகமான முடிவுகளை தரப்போகிறதா, பாதகமான முடிவை தரப்போகிறதா என்பதை நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம் மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில். நன்றி, வணக்கம்.